Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத மாணவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ஜூன் 22ஆம் தேதி முதல் ஜூலை 2ஆம் தேதி வரை துணைத் தேர்வுகள் நடைபெற உள்ளது. மே 14ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை மாணவர்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வுகளுக்கான அட்டவணையை அரசு தேர்வுகள் இயக்கம் வெளியிட்டுள்ளது. அரசு வெளியிட்ட அட்டவணையை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த அட்டவணையை பார்த்துட்டு நீங்கள் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் இந்த அட்டவணையை பார்த்து திரும்பவும் நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம். துணைத் தேர்வுக்கான அட்டவணையை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த அட்டவணை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.